இன்னைக்கு வந்து எங்களுக்கு தமிழ் எக்ஸாமு ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. எல்லா ஒன் வேர்டுமே தெரிஞ்சிச்சு. CENTUM எடுக்கிறதுக்கு நிறையாவே சான்ஸ் இருக்குது. CENTUM எடுப்பேன்னு தான் நினைக்கிறேன்.
செம்ம ஈஸியாக இருந்துச்சு எக்ஸாமு. எல்லாருமே எழுதலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக நர்வஸாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஷின் பேப்பரை பார்த்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால எல்லாருமே வந்து ஜாலியாக எழுதணும்.
ஃபஸ்ட் டைம் வந்து 10th வந்து பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ணுறோம். ஆனால் அந்த ஃபீலிங்ஸே எங்களுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. ஒரு கொஞ்சம் கூட டஃப் கிடையாது. இன்டீரியர் தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் அது 1 மார்க்கில் 1 2 தான் இருந்துச்சு. பாக்கி எல்லாமே புக் பேக் தான். படிக்காதவங்க கூட அட்டன் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஈஸியாக இருந்துச்சு.
நினச்சி பார்க்காத அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. 99 எடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு கொஷின்.
கொஸ்டின் பேப்பர் எல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. 1 மார்க்கில் 2 3 இன்டீரியர் கேட்டிருந்தாங்க. அது அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. 2 மார்க் எல்லாம் கம்பல்சரி. திருக்குறள் எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. 5 மார்க் ஈஸியாக தான் இருந்துச்சு. 5 மார்க் தான் சின்னதாகவே மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. 8 மார்க் எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே வேகமாக எழுதியாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே முடிச்சிட்டோம். 95 அபோவ் வரும்.
ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. டல்லாக இருந்தால் கூட நல்லா எழுதிடலாம். ஒரு 70 மேலே எடுக்கலாம். அந்த மாதிரி ஈஸியாக இருக்கும்.
எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னா 1 மார்க் ரெண்டு இன்டீரியர் கேட்டுறேன், அதுவும் அட்டன் பண்ணுற மாதிரி தான் கேட்டுறேன். போன வருஷத்தோட இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது.
கொஷின் பேப்பர் வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் போனோம். ஆனால் வந்து அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இருந்தது. CENTUM எடுக்கலாம், அது கூட வாய்ப்பு இருக்குது.
கொஞ்சம் பயமாக இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். அப்புறம் கொஷின் பேப்பர் பார்த்தோன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தாங்க.